இப்போ காக்கா பொங்கல் சாப்பிட வரக்கு ரெடியாக இருக்குது. நாங்கள் நிற்கிறனால தான் வரமாட்டேது. இப்போ நாங்கள் கீழே போகிறோம். இப்போ வந்து சாப்பிட போவோம் பாருங்கள். இன்றைக்கி பொங்கல் எங்கள் வீட்டில் என்னென்ன செஞ்சுருக்கோன்னு பார்க்கலாம் வாங்க. sakkarai Pongal, பச்சரிசி, பாசிப்பருப்பு, முந்திரி, ஏலக்காய், நெய் போட்டு நல்லா செஞ்சுருக்கேன் sakkarai Pongal. இது வந்து Ven Pongal. ஆவி பறக்க பறக்க Ven Pongal சீரகம், மிளகு, நெய்யில் போட்டு Ven Pongal செஞ்சாச்சு. இப்போது பருப்பு 5 வகையான பருப்பு போட்டு பருப்பு கடைஞ்சாச்சு. இதில் வந்து கடலப்பருப்பு, பாசிப்பருப்பு, பாசி பயிறு, துவரம்பருப்பு, மொச்சப்பயிறு எல்லாமே இருக்குது. அப்புறம் சாம்பார். எங்கள் வீட்டில் 3 காய் தான் இருந்துச்சு. சாம்பார், கத்திரிக்காய், பூசணிக்காய், அப்புறம் என்ன அவரைக்காய், இதெல்லாம் போட்டு உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு ஒரு சாம்பார் பருப்பு போட்டு. வாங்க சாமிக்கு எல்லாத்தையும் படைச்சிட்டு சாமி கும்பிடலாம் வாங்க. சாமிக்கு என்ன வச்சோன்னு பாருங்கள். Ven Pongal, sakkarai Pongal, காய்கறிகள்லாம் வச்சுருக்கேன். பூசணிக்காய், அவரைக்காய், உருளைக்கிழங்கு, இந்த பக்கம் கரும்பு, கரும்பெல்லாம் வச்சாச்சு. இப்போ விளக்கு பொருத்துவோம். ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தி நிலம்பிரை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் விநாயகா போற்றி, ஓம் விக்னேஸ்வராய போற்றி, ஓம் கணபதி போற்றி போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வேங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்த அடி நிழலே. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வெங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்த அடி நிழலே. நாள் என்ன செய்யும் வினைதான் என்ன செய்யும், என்னை நாடி வந்த கோள் என்ன செய்யும், கொடுங்கூற்று என்ன செய்யும், குமரேசன் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதாந்தாள் வாழ்க வாழ்க. ஓம் சரவணபவ. தம்பி இந்த அப்படியே தொட்டு கும்பிடுங்க. இப்போ காக்காய் கொஞ்சம் பொங்கல் வச்சுட்டு வரலாம். sakkarai Pongal கொஞ்சம், Ven Pongal கொஞ்சம், அதோட கொஞ்சம் பருப்பு, கொஞ்சம் சாம்பார், இதெல்லாம் ஊற்றிட்டு போய் நம்ம காக்காய்க்கு வச்சுட்டு வருவோம். வாங்க. இப்போ மேலே மொட்டை மாடிக்கு வந்திருக்கோம். காக்காய்க்கு குருவிக்கெல்லாம் அரிசி, பச்சரிசி கொஞ்சம் வச்சுக்கலாம். கீழே தண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சுக்கோம். அதோட இங்கே வந்து சாப்பாடு பொங்கல், Ven Pongal, sakkarai Pongal எல்லோரும் சாப்பிட்டுட்டு எங்களை எல்லோரும் வாழ்த்துங்க. எல்லாருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். நன்றி.